அவன் அவனாக இல்லை, இன்று நேற்றல்ல, இந்த சில வருடங்களாக இந்நிலைதான். நேசம் மிக மிக அற்புதமான உணர்வு. அவன் மனத்தில் முகிழ்ந்த நேசம் மலர்ந்து மணம் வீசிக் கொண்டிருந்தது. அதன் சுகந்தத்தை அவன் மட்டுமே வருடக்கணக்காக நுகர்ந்து கொண்டிருக்கிறான். எப்போது எப்படி தன் எதிர்கால துணை என்று வரித்துக் கொண்டவளிடம் வெளிப்படுத்தப் போகிறான்? இரு கரங்களாலும் அழுத்தமாகவே தலை கோதிக்கொண்டான் உதயன். பால்கனியில் நின்றிருந்தவன் பார்வை எதிரே பரந்து கிடந்த கடலில் விடைபெற தயாராகும் பகலவன் பொற்கிரகணங்களும் ஆங்காங்கே சிதறலாக ஊர்ந்த வெண்மேக பொதிகளும் எவ்வித அனுமதிக்கும் காத்திராது நீலவானை அலங்கரித்து ரம்மியம் சேர்த்தன. இப்படித்தான், இப்படியேத்தான் நிர்மலமாக இருந்த அவன் மனத்துள் அவள் நினைவுகளும். ஆர்ப்பாட்டம் பெரிதுமின்றி வான்மகளுக்கு போட்டியாக பரந்து கிடந்தாள் கடல் அன்னை. அந்த சலசலப்பு என்னை பாரேன் என்றது. அதோடு நிறுத்தியதா? முடிந்தால் என்னை அவளோடு ஒப்பிடேன் சவாலு களைத்தது. இவன் பார்வை லைப்போடு கடல் அன்னையில் படிந்துட்டு சூரியனின் பொன்னிறத்தில் பளிச்சிட்டு பார்வையை சுருங்க வைத்தாள் அவள். அது கூட அச்சொட்டாக அவளையே நினைவுறுத்திற்று. இப்போது அவன் உதடுகள் விரிந்தன. முகத்தில் மலர்வு. மெதுவாக இமைகளை மூடிக்கொண்டான். மனத்துள் சில்லென்ற மழை தூத்தலின் தழுவல். இக்கணமே மனத்துள் அழுந்த ஒட்டி நின்றவளை ஆற தழுவ ஆசையும் கொண்டான். அதே நேரம் இந்த ஆதிரா இல்லத்துல அந்த லெவல் படிச்ச ஆளுக்கு இடம் இல்லவே இல்லை என்று உறுத்தி அவனை கிழித்து நார் நாராக தொங்க போட்டுக் கொண்டிருந்தாள். அந்த ஆளுக்கு பேர் உதயன், உதயசீலன். நீரும் அப்படியே சொல்லும். பெரிய டாக்டர் பார்த்தோன்னே அவர் பெரிய நல்லவர் உமக்கு தெரிஞ்சிட்டோ? திமிர் பிடிச்சாள். ஆளை பத்தி முழுசா தெரியாம வழியாதேருமே. மன்னாரம் கம்பெனி மேனேஜர் கணக்குல இருந்தாலும் உலக அழகி ரேஞ்சில பாக்குறாள். பெரிய கும்பலண்ட நினைப்பு வேற எக்கச்சக்கமா இருக்கு. வெளியில காட்டிக் கொள்றதில்ல, ஏமாந்து போகாத. நட்புகளிடம் அவனுக்கான அறிமுகம் இப்படியாக இருக்க அவனோ ஆதிரா இல்லத்தில் தன் தமையன் குடும்பத்தோடு தங்கும் எண்ணத்தில் வீட்டிலிருந்து புறப்பட்டான். தமக்கை கணவனின் தம்பி அவளை ஒரு தலையாக நேசிப்பவன். அவனை ஆதிரா வெறுக்க என்ன காரணமோ? ஆதிராவின் மறுப்புகளை எல்லாம் மீறி வீட்டினரின் ஒட்டுமொத்த விருப்போடு ஆதிரா இல்லத்துக்குள் வந்தவனை சும்மா விடுவதா? முடிந்த அளவுக்கு ஒரு வழியாக்கினாள் ஆதிரா. பூமரத்துக்கு தண்ணீர் விடும் சாக்கில் அவன் அறையின் திறந்திருந்த ஜன்னலால் தண்ணி அடித்தாள். மழாண்டு நினைச்சிட்டு போத்தி கொண்டு தூங்குமாள் என்று அவள் எண்ணிக்கொண்டே பால்கனியில் தொங்கிக் கொண்டிருந்த தொட்டிகளுக்கு கீழே நின்று கொண்டே நீரை சீறவிட்டாள். வேகமாக சீறவிட்ட நீர் பூந்தொட்டிகளை மட்டுமல்லாது அக்கம் பக்கத்தையும் தழுவிச் சென்றுட்டு. தூண்மறைவில் நின்றபடி அவளை அவள் ஒவ்வொரு அசைவுகள் பாவனைகளையே பார்த்து நின்ற உதயன் சுதாரிக்க முதல் சில்லென்ற நீர்ச்சிதறலால் அபிஷேகம் கிடைத்துட்டு ஏய் ஏய் பட்டென்று தன்னை வெளிப்படுத்தி இருந்தான் அவன். அவன் அறை மட்டுமா? அவனும் நீ சொட்ட சொட்ட நின்றான். நீங்க யார் எனக்கு? ஆ இல்ல தெரியாம தான் கேட்கிறேன், நீங்க யார்? அவள் கேட்ட துணி, நின்ற நிலை, முகபாவனை அவனை பட்டென்று திடுக்கிட வைத்துட்டு சில நொடிகள் தான் சுதாரித்து விட்டான். முகம் முழுவதும் முறுவல்.
நான் ஆரா? மச்சான் ஆதிரா, உம்மோட மச்சான். மண்ணாங்கட்டி. இங்க பாருங்க, கடைசியை முதலுமா சொல்லுறேன், என்னோட இப்படி கதைக்கிறது இழுக்கிறதெல்லாம் வேணாம், ஓகே? என்ன பொறுத்தவரை நீங்க யாருமே இல்லை. அவன் முகம் சட்டென்று சுருங்கிற்று. விழிகள் அடுங்க பார்த்தான். என்ன முறைக்கிறீங்க? அத்தாட தம்பியாண்டா கொம்பா முளைச்சிருக்கு. இல்ல உண்மையாவே தெரியாம நான் கேட்கிறேன். என்ன யாரும் விரும்பினா இல்ல நான் யாரையாவது பார்த்தா லவ் பண்ணினா உங்களுக்கு என்ன வந்துட்டு? அவன்ட குடும்பம் குலம் கோத்திரம் நல்லவனா கெட்டவனாண்டா எல்லாம் பார்க்க எனக்கு தெரியும். அதை விட எனக்குண்டு ஒரு குடும்பம் இருக்கு. கண்டவையும் இங்க வந்து முதலாளி வேலை பார்க்க தேவையில்லை, ஓகே? இப்ப சொல்ற நல்ல வடிவா கேட்டுக்கொள்ளுங்க. அந்த மணிகண்டன் என் பெஸ்ட் ஃப்ரெண்ட், அதுக்கு மேல நாங்க விரும்புறோம், ஓகே? படபடவென்று கொட்டியவளுக்கு அவன் முகம் போன விதம் பார்க்க மிகவும் மகிழ்வாக இருந்தது. அந்த அளவுக்கு அவள் சொன்னதை எதிர்பார்க்காத அதிர்வோடு இருந்தான் அவன். இப்ப சந்தோஷமா? இனி உங்களோட வேலையை மட்டும் பாருங்க, இல்லையோ வேற இடம் பாருங்க. என்னோட செருகல் வேலையெல்லாம் வேணாம். இனி அத்தாரிட்ட நேரவே சொல்லுவேன். ஆதிரா, ஆதிரா இல்லத்து இளவரசி, குறும்புகளின் சொந்தக்காரி. அவளால் கோபப்படவும் முடியும் என்று உதயனிடம் மட்டுமே காட்டும்படியே சந்தர்ப்பங்கள் அமைந்து விடுகின்றன. இவ்விருவரினதும் முட்டல் மோதல்களோடு யாழ்ப்பாணத்து குடும்பம் ஒன்றை கண் முன்னால் காட்டும் வகையில் விறுவிறுப்பாக நகரும் தூவானம் கதையை கேட்டு நம் ஆதிராவும் உதயனும் வாழ்வில் இணைந்தார்களா என்று அறிந்து கொள்ளுங்கள் மக்களே. roseikajan அவர்களின் தூவானம் கேட்க தவறாதீர்கள்.